காத்த என் தஞ்சாவூர் கோபுரம் இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. ரெண்டாயிரம் பைக் இருக்கும், இதில் எத்தனை பைக்கில் போனவன் பெட்ரோல் இல்லாமல் நிற்கிறான், எத்தனை பேர் பேய்க்கு பயந்துட்டு ஓடியாடுறானோ, நான் என்ன செய்ய, எத்தனை பேர்த்த விட்டுட்டு போனாங்களோ. இவன் மொங்கு வண்டியில் வந்தவன் ஓ இவங்களை வச்சு பொம்பளைய ஊரா அதுக்குள்ளே சாணியோட போயிட்டீங்களா?
அண்ணே
சாணி தொளிக்கடா.
அப்படி சொல்லுண்ணே.
நீ ஏன்டா பூரையான் கடிச்ச மாதிரி அலறி அலறி பேசுற? வடக்க தலை வச்சு வேனில் படுக்காதடா வாரிட்டு போயிரும்னு தெக்க தலை வச்சு படுத்து தெருவாக்கி விட்டியாடா அந்த மேடையை. நமக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமையை நினச்சா அவர் ஏற்கனவே பயந்த போல. நாரதர் வேற ஒரு முட்டை பறிச்சாலி. கதைக்கு வாரி
வாண்ணே வாண்ணே
நம்ம பிளாக்கில் சரக்கு ஓட்டுற மாதிரி கூப்பிட்றாரு, வானே வானே.
வாண்ணே.
என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு போகிறான்னு தெரியும். இந்த வேஷத்தை பார்க்கும்போது எப்படி தெரியுது தெரியுமா? ஏதா கறிக்கடை வச்சிருப்பான் போல, ஆடு உரிக்க வந்திருக்கியான்னு.
அழகர் கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுற மாட்டியே இருக்கனே.
கிடையாதுப்பா.
அப்புறம்ண்ணே
இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட கோடீஸ்வரர் மயம் யாருன்னா நான் தான்.
என்ன மாதத்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரமேனா வீட்டில் இருக்க வேண்டாம் என்ன?
எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா
தூக்கில் தொங்கிடுவானா?
வர வர என் குடும்பம் ரொம்ப கவலைப்படுதாடா ஊர் ஊரா. மிஸ்டர் தேன்றாட்டு மண்டை. எங்கள் அப்பா எங்களை தூக்கி போட்டு அடிப்பார்.
எல்லா அப்பனும் அதான்டா செய்வாங்க.
ஏன் தெரியுமா எல்லா பிள்ளைகளும் அம்மா அம்மான்னு ஓடுவது தெரியுமா? விஷயம் தெரியுமா?
என்ன?
அம்மா வந்து அன்புக்கு அம்மா.
ஆமாண்ணே.
சாப்பிடாட்டாலும் நைட்டு ஒரு மணிக்கு எழுப்பி, ஐயா வெறும் வயிற்றுல படுக்காதையா, அம்மா ஊட்டி விடவாப்பா அப்படின்னு அம்மா சொல்லும். அப்பா அப்படி கிடையாது.
அப்பா எப்படிண்ணே?
போலீஸ் எஸ்எ மாதிரியே வர்ற வட்டமெல்லாம் கம்பை உருவிக்கிட்டு, எங்கவன் உமாயங்கடி என்னங்க கிரிக்கெட்டு விளையாட போயிட்டேன், என்ன கிரிக்கெட்டு, அந்த ஆளை பார்த்தாலே ரெவடி மாதிரி.
நம்ம அப்பா அப்படியாண்ணே?
இல்லைப்பா, குறிஞ்சி நாட்டுக்கே எங்கள் அப்பா தான் தலைவர். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா தலைவராக இருந்தார், எங்கள் ஐயா.
சரிண்ணே,
எங்கள் பாட்டே முப்பாட்டே எல்லாரும் தலைவராக இருந்தோம்.
நல்ல விஷயம் தானே. ஏன்னே அழுவுற?
எங்கள் ஊர் ஓட்டை என்னவே ஏழு நாள் ஆகும்.
அம்புட்டு பெரிய ஊரானே?
ஏழு வீடு தான், பதிமூணு ஓட்டு இருக்கு. அதில் ரெண்டு பேரும் செத்து போனாங்க.
அதுக்கு தான் ஏழு நாள் ஆகுமாடா?
சரின்னு தலைவர் எலெக்ஷனுக்கு போட்டி வந்துருச்சு.
சரிண்ணே.
அப்பா நம்பிராஜன் நின்றார். ஒரே ஓட்டில் தோற்று போனார்.
எப்படிண்ணே இத்தனை வருஷமா அப்பா ஜெயிச்சாரு, எப்படிண்ணே தோத்து போனாரு?
உங்கரகந்தே அவரை பிடிச்சி ஆட்டிடுச்சு. அந்த ஒத்த ஓட்டு எப்படி போச்சுன்னு ஊரை பூரா சத்தியம் பண்ண பாலை செம்பு எடுத்துக்கிட்டு சூடத்தை எடுத்துக்கிட்டு வீடு வீடாக போனோம். நம்ம வீட்டுக்கு செம்பு வந்தோடனே அப்பா சத்தியம் பண்ண மாட்டேன்ட்டார்.
ஏண்ணே அப்பா தான் உத்தமராஜனே, சத்தியம் பண்ண வேண்டியதானே?
அந்த ஒரு ஓட்டை போட்டதே அவன் தான்டா.
என்னண்ணே அதிர்ச்சியா இருக்குண்ணே.
எது நின்றவன் புளிய மரம் சின்னான், அப்பா நின்றது மஞ்சனத்தி மரம்.
சரிண்ணே.
இந்த ஓட்டு குத்துற ஸ்டாம்பை தூக்கணுன்னே சாமியை கும்பிட்டுருக்காரு, சாமி வந்துருச்சு.
அந்த இடத்துல ஏண்ணே அப்பாவுக்கு சாமி வரணும்?
ஏன் திண்டுக்கல் முக்கு ரோட்டில் வந்தால் ஏற்றுக்கிருவியா? வந்துருச்சுடா சாமி. ஆடி இவன் சின்னத்துக்கு பதிலாக அவன் சின்னத்தில் குத்தி
அப்பாவுக்கு இந்த சோதனை வரக்கூடாதுன்னு
தோத்துட்டான்னு நினச்சி அழுகிறியா? இல்லை உங்கள் அப்பையும் தோத்தது நல்லதுதான் நினச்சி அழுகிறியா?
தோத்துட்டாருன்னு நினைச்சு அழுகுறேன்னே.
அம்மாவுக்கு விஷயம் தெரியாது.
ம்.
அம்மா ஆளாத்தி தட்டோடு நிற்கிது, அப்பா ஜெயிச்சு வருவார். அப்பா பார்த்தா நாலு கால் பாய்ச்சல்ல நீர்மலைக்கு போகிற மாதிரி தூக்கிட்டு வர்றாங்க. வந்தவொடனே அம்மாட்ட ஓடி போய் சின்ன பையன் சொல்லிவிட்டேன், அப்பத்தா அப்பத்தா நம்பிராஜன் தாத்தா தோற்று போனாருன்னு சொன்னவொடனே அம்மா என் மூஞ்சிலே முழிக்காத போயா மானம் கட்டவனேன்னு சொல்லிடுச்சு.
அப்பா மானஸ்தேன்னு. அப்பா எங்கனே போனாரு? அப்பா மானஸ்தேன் வீட்டில் இருந்திருக்க மாட்டாரு. அம்பா அப்பா.
ஏன் அப்பா அதில் செருப்பு அடிச்சு போய் மயிர் மனே, நீ நீ சொத்துக்கு பங்குக்கு வர்றியோ?
சரி அப்பா.
தூக்கு போட சாகலடா. தூக்கு போட போயிட்டார். போய் நிலா வெளிச்சத்தில் கயத்தை பார்த்துருக்காரு. அருணா கயிறு, இடுப்பில் வெட்டமுட அருணா கயிறு.
ஆமாண்ணே.
திருப்பி வந்து ஏதாவது குடிச்சு குடிச்சு ஆகணும்னு ஒரு பாட்டில் ஒரு பாட்டில் மருந்து அப்பா குடிச்சிட்டாருப்பா.
அப்பா குடிச்சு செத்து போயிட்டாருண்ணே.
அம்மாட்ட போய் சொல்லியிருக்காரு, மருந்தை குடிச்சிட்டே என்னைய காப்பாத்துன்னு அழுதுருக்காரு அப்பா.
சரிண்ணே.
எந்த பாட்டில்னு அம்மா விளக்க போகிறதி பார்த்துருக்கு. அம்மாவுக்கு வாங்கின இருமல் டானிக்கை குடிச்சிருக்கேன்.
சே தப்பிச்சுட்டாரியா?
ஆனால் டே எங்கள் அப்பாவை கொல்ல பார்க்குறேன்.
இல்லைண்ணே, கண்டத்துலேருந்து தப்பிச்சுட்டாருண்ணே.
ஆனால் அப்பா உத்தமண்டா.
தமே
சரின்னு நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் கொச்ச கயிறை எடுத்துக்கிட்டு
இப்போ செத்துருவேன், செத்துருவேன் அப்ப.
போய்
ம்.
சொல்லுண்ணே, எனக்கு பதட்டமா இருக்குண்ணே.
வாசனம் தெரியாம தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு சொல்ல தெரிஞ்சா சொல்ல தெரியாதா? சரின்னு அப்பா மரம் பெரிய மரம், இருட்டு ஒரு மணிக்கு நைட்டு கயத்தை கொண்டு போயிட்டு மேலே அண்ணாந்து பார்த்துருக்காரு.
சரிண்ணே.
அப்பாவோட மூணாவது ஆள் ஒருத்தர் கட்டினியான் பாரு எலெக்ஷனுக்கு, அவன் தூக்குறது.
ஆமா. ஆ.
இதில் அப்பா அவனை பார்த்து பயந்து கலுங்கு கடையில் முட்டி கோடாங்கி எண்பத்தி ரெண்டாயிரம் செலவழிச்சு சாக போறிய அவனுக்கு அது பயம் வருமாடா?
ஐயோ சே, பயம் வராதுண்ணே.
அவன்
எவ்வளோ ஒரு சோதனை.
மறுநாள் அப்பா நேரம் செல்லுன்னு காலண்டரை பார்த்துருக்காரு.
சரிண்ணே.
அதிகாலை குளிர் நேரம்னு அஞ்சரை ஓட்டுருக்கு. அஞ்சரை கயத்தறுத்து போட்டி.
இப்பாவது செத்தாராண்ணே?
இதை சொல்ல விடு, அதே என்ன சொல்கிறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லுண்ணே.
சரின்னு அப்பா போய் மரம் உயரம் கம்மா கரையில்
ஆமா.
உயரம் இருக்கிற கொப்புல அப்பா கயத்தை போட்டு குதிச்சுட்டா.
என்னண்ணே சொல்றியா?
அப்பா குதிச்சுட்டாருப்பா மரத்துல இருந்து கயத்தை போட்டுக்கிட்டு.
எப்படிண்ணே அப்பா வே வேப்ப மரத்துலானே தூக்கு போட்டாரு?
கொப்பு ஒடிஞ்சிருச்சு. அவன் போட்டது முருங்கை மரம். கொப்பு ஒடிஞ்சு கீழே வர்ற இடத்துலையா ஒருத்தன் வெளியே இருக்க உட்காரணும்.
ஐயோ
அவன் கொண்ட நரம்புலேயே விழுந்து
சே,
அவன் சாகலடா. எல்லாத்தையும் கொல்றதுக்குன்னே இருப்பாங்க. அவன் மூஞ்சில அடிச்சு இப்போ முப்பத்தாறாயிரம் கேட்டாங்க. காசு போச்சு. அதில் அப்பா விழுகும் போது அப்படியே கம்பி இருந்திருக்கு, வெதரில் குத்தி போச்சு.
சாகரத்துக்குள்ளே அண்ணே வெதர்னா கொட்டையாண்ணே?
ஏன் புதுக்கோட்டை போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாவே. ஏட்டா
அப்ப அப்பா கொட்டை போச்சா?
என்னடா வேப்பமுத்து பிறக்க வந்தே மாதிரி சொல்கிறேன். அப்பா ஓடியாந்தவனே என்கிட்ட சொன்னார், ரத்தம் அதிகமாக போகுது, பொடி எடுத்து அமுக்குடான்னு.
நீ நீ காப்பித்தூள் எடுத்து அமுக்குனியா இல்லையாண்ணே?
அமுக்கிட்டு பார்க்குறேன் மிளகாத்தூள்.
ஐயோ ஐயோ,
எத்தனை சோதனை.
அப்பாக்கு தக தகன்னு எரிஞ்சிருக்குமே.
அதே அப்பா ஓடி போய் அம்மா பெரிய வட்டையில தண்ணி வச்சிருந்துச்சு, அது சுடு தண்ணிப்பா.
குழஞ்சு போயிருக்குமே. என்ன அப்பாவுக்கு கொட்டை வெந்துருச்சா வேகலையாண்ணே?
ஏன் சாப்பிட்டு பார்த்து சொல்.
இல்லண்ணே, சுடுதண்ணியில வச்சாரு அது.
திருப்பி அம்மாவை பிதுக்கு மருந்து எடுத்துட்டு வர சொன்னாங்க.
நீ இப்ப எதுக்கு மருந்து போட்டு விட்டியாண்ணே?
பிதுக்குன அப்புறம் தெரியுது அது கோல் கட்டி போன அம்மா
ஐயோ, எம்புட்டு சோதனை. அப்பா உயிரோட இருக்காரான்னா?
வீங்கிருச்சு. இப்போ அப்பா வந்து வெளியே தெரு போக முடியாது. அம்மாட்ட சொல்லியிருக்காரு, கை தாங்கலாக போயிடுறேன்னு. அம்மா சொல்லியிருக்கு, வெளியே இருந்து போடுங்க நான் எடுத்து போகிறேன். அப்பா கேட்காம சீமத்தருவ தூரில் போய்
சரிண்ணே.
அதில் ஒரு பத்து பையில மொயக்கண்ணி கட்ட போனவங்க.
ஐயோ, இவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. இவங்க அப்பாவுக்கு நடந்திருக்கு போலனே.
ஒருவேளை அவருக்கு இந்த நிலைமையா இருக்குமாடா? சரி, மொயக்கண்ணி கட்டிட்டு எப்படி மொய விழுந்துரும் தடத்தை பார்த்து கட்டியிருக்காங்க. அவங்க ரெடியாக வந்திருக்கேன். வடைச்சட்டி,
ம்,
எண்ணெய், பட்டை வத்த, கடுகு, வெங்காயத்தோடு வந்திருக்காங்க. எப்படி மொய விழுந்துரும்.
கிரேவி பண்ணி சாப்பிடலாம்னு.
போய் பார்த்தா மொயக்கண்ணியை மொய அத்துட்டு போயிடுச்சு. அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கேன், ரொம்ப தூரம் போயிருக்கு, அது கண்ணி வேறு அத்துருக்கு, எங்கனையா சிக்கி கிடக்கும்ட்டு தடத்தை பார்த்தே போயிருக்காங்க.
ஆஹா. ம்,
அந்த தடத்துலேயே அப்பா
அங்கனுக்குள்ளே அப்பா ஆயிருக்கணும். சோதனே சோதனை.
அது தூரத்துலேருந்து பார்த்துருக்காங்க. ஒருத்தன் சொல்லியிருக்கேன், முள்ளலி மாதிரி தெரியுதுன்னு. பக்கத்தில் ஓடி போய் இந்த தரங்கு இருக்கும் பாடுறான் ஈட்டி, அதில் குத்துனா எலி நழுவிரும்னு ஒருத்தன் நம்ம அப்பாவை
ஆமாண்ணே. அப்பா என்னண்ணே உண்ணாங்க?
கவட்டாப்புளி எடுத்து அடிச்சார்.
ஐயோ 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 ஐயோ, அப்பா அப்பா வந்து செத்தாரா இல்லையாண்ணே?
என்ன கடைசி வரைக்கும் கொல்லவே மாட்டேன்.
அப்ப அவங்க கிரேவி பண்ணி சாப்பிட்டாங்களா கொட்டைய?
சரின்னு சரின்னு அப்பா இப்படி ஒரே இடத்துலயே படுது, ஏழு பேர் சாதகம் சரியில்லைன்னு
ம், மனசு என்ன விஷத்தை குடிச்சு செத்துட்டானா?
சாதகம் பார்க்க சோசியர்கிட்ட போயிருக்காரு. நோட்டை எடுத்துக்கிட்டு
எதுக்கு எப்போ சாவேன்னு கேட்கவான்னு.
எங்க கிரகம் எப்படி இருக்குன்னு சோசியர் நோட்டை பார்த்தோடனே அப்பாவை அரைஞ்சு விட்டேன். அப்பா அப்பா எடுத்து
ஏன்னு அப்பா சாதக நோட்டு தானே காமிச்சாரு.
காது ஊத்து மொய் நோட்டை தூக்கிட்டு போயிருக்கு.
ஐயோ,
சோதனை.
அப்பா சித்திரவதைப்படுத்துறாருன்னு.
திருப்பி வீட்டுக்கு வந்தோடனே கணத்தை தேய்ச்சிக்கிட்டே வந்திருக்காரு.
ம்,
அம்மாட்ட வந்து சாதக நோட்டு எங்கடி வச்சேன்னு, இந்த பானைக்குள்ளே இருக்க எடுத்துகிட்டு போன்னு சொன்ன உடனே அப்பா எடுத்துகிட்டு போய் சோசியர்கிட்ட தூக்கி போட்டிருக்காரு. பார்த்து சொல்கிறா வெண்ணமேன்.
அக்கா மானஸ்தனே.
திருப்பி அந்த ஜோசியர் அப்பாவை உலக்கை எடுத்துக்கிட்டு அடிச்சு விட்டேன்.
ஏன்னு உலக்கி எடுத்து அடிச்சாரு? சாதக நோட்டு தானே விட்டு எறிஞ்சாரு.
அது அம்மாவுக்கு சுகருக்கு வாங்குற பெரியாசிபத்திரி மாத்திரை நோட்டு.
ஐயோ.
அப்போ அம்மா சொல்லியிருக்கு, ஒரே அட்டையில் இருக்கும்டா கூறுகட்ட வலையை, அதை எடுத்துகிட்டு போடான்னு. ஒரே அட்டை தானேன்னு அப்பா எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காரு. சோசியர் பொண்டாட்டி விளக்க மாற்ற வச்சு வெட்டியிருக்கு.
என்னை இப்போவும்
நூறு நான் வேலை ஆக்குற அட்டை கடைசி வரைக்கும் ஜாதகமே சரியில்லையாடா.
எப்போதாண்டா உங்க அப்பே ஜாதகம் கொண்டு போ. ஐயோ அண்ணே, அப்புறம் என்னண்ணாச்சு? அப்புறம் என்னண்ணாச்சு?
நோட்டை கரையாந்துருச்சு. இப்போ அப்பா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காருப்பா.
நல்ல விஷயம்ண்ணே. அந்த வழியோட உனக்கு பொண்ணு பார்த்துருக்காருன்னா கிரேட்டுண்ணே.
ஆமாம், அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, அறந்தாங்கில டீ கடை வச்சிருக்காரு வேலுமுருகன், அவர் மக.
வேல்முருகியா மகனா? என்னண்ணே சொல்றிய?
உன் சொந்தக்காரங்களா?
ஆமாண்ணே, வேல்முருகியா மக. அண்ணே அவர் எனக்கு சித்தப்பா. அப்போன்னா நீங்க எனக்கு மச்சான் ஆயிட்டீங்களா?
ஆஹா, உன் வீட்டில் சம்மந்தம் பண்ண மாட்டேன். நீ ஒரு சிப்ப அரிசியை சோறாக தின்று விட்டு மறுபடியும் ரெண்டு கூடி கேட்ப.
மச்சான் கல்யாணம் பண்ணணும், அந்த வீட்டு சைடே வரக்கூடாது.
உனக்கு சோறு ஓட்டி நான் ஏழாயிரம் வந்துட்டேன், வேணாம்டா.
என்ன மச்சான்?
உங்கள் தங்கச்சியா வேணா?
தங்கச்சி தான் எனக்கு
ஆள் எப்படி இருக்கேன்?
அழகா இருக்கும்.
அப்போ நீங்கள் கட்டிக்க வேண்டியதானே?
எனக்கு தங்கச்சிடா
Sorry bro, wrong number. இப்போ இங்கே இருக்கா?
கூட்டு வந்திருக்கேன்.
ஆ, கூட்டு வாங்க மச்சான்.
ஆ
இவனே இப்படி போகிறானே, நிலக்கதவு ஏத்துறைய மாதிரி. என் தங்கச்சி என்ன லட்சணத்தில் இருக்குமோ? ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா. இந்த பதினெட்டாம் படி கருப்பனும் கலிசேரி காளிமுனி ஐயா, என் வாழ்க்கையில் நல்ல பொண்ணாக வரணும். நான் ரெட்டை கடா வெட்டுவேன். ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய? எனக்கு கல்யாணம் ஆகிறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கோ?
மச்சான், என் தங்கச்சி வந்திருக்கு மச்சான். அன்னைக்கு போச்சு, அவசரமாக கூப்பிட்டு வந்துட்டேன், மச்சான் கூப்பிடுறாருன்னு.
ஏன் மச்சான்?
மச்சான்
இல்லை, இந்த காலை எங்கனே பார்த்துருக்கேனே. நான் வாட்டின கால் மாதிரியே இருக்குது.
சொப்பனம் கண்டிருப்பியா? அது இருக்காது,
அதே கால், அதே கத்தாழ வாடை.
அது வேற ஆள் மச்சான்.
ஏ
என் தங்கச்சி நல்ல அழகு மயிலி,
மய
அழகு மயில்.
என்னை பொண்ணு வாக்க வந்தீங்களா, நீர் குடை உடைக்க வந்தீங்களா?
உங்களை பார்த்து வெக்கப்படுது மச்சான்.
கேதம் கேட்குற மாதிரியே வராங்களே.
தங்கச்சி
என்ன மச்சான் உங்கள் தங்கச்சி உங்களை உப்பானி ஏறுது.
அது எப்போதுமே நாங்கள் அப்படித்தான் இருப்போம், ஒன்றாவே இருப்போம்
முதல் செக் பண்ணிட்டு வருவோம்டா, வாங்கடா. கேவல பைய குடும்பமாக இருக்கும்
மச்சான், பாசமாக இருப்போம் மச்சான்.
மச்சான். அந்த கய என்ன உங்கள் தங்கச்சி உங்கள் மடுவே கிச்சு பிடிச்சி பண்ணுது.
அது நீங்க நினைச்சு
நான் மச்சான் மச்சான் அந்த கயிறை எங்கனையே பார்த்துருக்கேனே. என் நாடக காசை போன.
நேற்று தான் பள்ளிவாசலுக்கு மந்திரிக்க கூட்டி போயிட்டு வந்தேன்.
ஏன் தங்கச்சிக்கு பூரா கடிச்சு பிடிச்சா?
இல்லை இல்லை, உங்களை நினச்சி நினச்சி பயந்துருச்சு கனவுல.
பாடுவாங்களா?
அருமையா பாடுமே தங்கச்சி, பாடுமா?
பாட்டு பாட சொல்லுங்க.
கொட்டையும் பாக்கும்
போட்ட அடுத்து அனுப்பி
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தலை போட்டாவா
அதே வாய்ஸ்.
ராசாவே விரைக்குமா
ஏன் பாட்ட விரும்புமா
லேசாக சுருங்குமா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏன் ராசாவுக்காக
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கண்ணை மூடுனா மயத்திலே தெரியும், அரைஞ்சு விடுவேன். அப்புறம்
வெக்கத்துல சொல்லுதுங்க
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் ஆஹா வா.
என்ன மாதிரியா வெட்டுதடா.
உப்பு உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனைக்க.
தொண்டை நக்காவா? ஒன்னே புதுக்கோட்டை தாண்டதுக்குள்ள சோழியை முடிச்சு போனேன். தொண்டை நக்கேன் டொனக்க நக்கேன்.
உண்மை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்லவே என்னை பாட சொன்னால் எனக்கு என்ன தெரியும்?
செய்தி வேணுமா? மச்சா உன் தங்கச்சி முகரையை காட்டுங்க மச்சான்.
உங்களை. மச்சான்
எனக்கு படபடன்னு வருதுடா, காட்டுங்கடா.
இருங்க மச்சான், நீங்க நல்லா லவ் மூடோட பார்க்கணும்.
என்னடா கிழிச்சிட்டு எடுக்கிற மாதிரி நல்லா கொடுத்தாத்தே வர முடியும்.
நிலா காயுது நேர நல்ல நேரம்,
ஏ அரைஞ்சூரி அந்த முட்டைய. டேய்
தங்கச்சி.
மூஞ்சிய காமி.
மச்சான் உடனே பார்த்தா நல்லா இருக்காது மச்சான்.
ஆ அப்போ ஒரத்த நாடு வரைக்கும் போயிட்டு வரவா?
இல்ல மச்சான், கண்ணை மூடி பாருங்க, அப்பதான் நல்லா இருக்கும். தங்கச்சி,
கண்ணை திறக்கணும் சாமி.
கையை பிடிக்கணும். ஓதிட்டாங்களே ஓதிட்டாங்க.
என் தங்கச்சி அழகுமணி எப்படி இருக்கு மச்சான்?
எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடு.
என்ன மச்சான் ரெண்டு மணி நேரம் ஆகுமா? ஐயோ நான் ஏமாந்துட்டேனே.
அருள் ப்ரெஷர் மாத்திரை இருக்கதா?
ஐயோ மாத்திரை கொடுத்தே வருவீங்களா?
என்னடா
தங்கச்சி அவசரப்படாதம்மா.
ஏன் நீ அவசரப்படுறியா?
இல்ல
இருடா, தொண்டையே அடைச்சி வசனமே வரலையாடா.
அண்ணே, என்னை இப்படி போய் பாங்கணத்துல தள்ளி விடுறேனே.
என்னம்மா நீ தலைமை சொன்ன யூடியூப்பை பார்த்து இவர் நல்லா இருக்காருன்னு நீங்க பாருங்கன்னு.
யூடியூப்ல பார்த்து ஏமாந்துட்டேன்னு. நான் எனக்கு ஏத்த மாப்பிள்ளையானே, எனக்கு வேணாம்னு.
இவருக்கு என்னம்மா எம்ஜிஆர் கணக்கா இருக்காரு, ஏம்மா வேணாங்கிற?
ஓ உனக்கு என்னை பிடிக்கலையா?
எனக்கு உனக்கு பிடிக்கல.
இங்க இருக்க ஆம்பளைக்கு பூரா இது மூஞ்சியை பார்த்துட்டு இன்னும் இருபத்தேழு நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் நினப்பா இருக்குமா?
இப்படி பொம்பளை இருந்தா எவனாவது வீட்டுக்கு போவானாடா?
மச்சான் என் தங்கச்சி அழகுமணி நல்லா இருக்கா?
தம்பி போயிருங்க தம்பி, செருப்பு அடிச்சு போடுங்க. போ டேய் போடா.
மச்சான பார்த்தீங்களா? என் மளவாள.
நீங்கள் நீங்கள் ஒரு பொண்ணு, உலகத்தில் ஒரு பெண் பாவம் பொல்லா பாவம். அதனால்
ஐயோ தொடாதீங்க, ஒரு மாதிரி.
இருக்கு நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு நீங்கள் சித்தி வேணும். சித்தி
சித்தியா?
இதுதான் உன்னோட சீண்டு வரும்.
ஐயோ மச்சான் காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான்.
என்ன நீங்க மனுஷன்? நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன், எது காலில் விழுகிற? நான் எப்ப மாட்டேன்னு சொன்னேன்?
அம்மா அந்த புத்தம் மூடுமா, இது முகரைக்கு
மச்சான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க மச்சான்.
போப்பா.
அண்ணே, நீ எனக்காக யாரு காலையும் விழுகக்கூடாதுன்னு.
ரொம்ப நடிக்காதடா, போங்கிறாங்க.
என் தங்கச்சிக்கு
என்ன என்ன மானமுள்ள பொண்ணு இன்னும் மதுரையில கேட்டாங்க,
டியோம் டியோம்
மாய ஓரத்துல கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னு.
தங்கச்சி இப்படி பண்ணா மாப்பிள்ளை ஒத்துக்க மாட்டாரு.
அப்புறம்
அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என் மச்சானுக்கு உதட்டோட உதடா வச்சு முத்தம் கொடுத்தெல்லாம் மச்சானை கரெக்ட் பண்ணிடலாம்.
நீ சொல்லும் போது நான் மாட்டேன்னு சொல்ல, நானே மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு கொடுக்குறேன். அண்ணா என்னை கட்டி பிடிச்சிக்க. நான் என்ன கோயிலுக்கு கோயிலுக்கு பூசை மணியாட்ட போறியா?
தங்கச்சி மச்சான்
அப்படி அப்படி பிடிச்சுக்க அண்ணே, அப்படி பிடிச்சுக்க.
அப்படி உள்பாவடை கட்டாம சவு சவு காக்கா வர விஜி.
மாமா என்ன மாமா சத்தமா இருக்கு புச்சு புச்சுன்னு?
என் வாழ்க்கையை கெடுக்க ரெண்டு பேர் வரப்போட்டி வச்சிருக்காங்க.
ஐயோ என்னாச்சு?
நீ எனக்கு இளைய பொம்பளை, நீ இளைய வடியா.
சரி ஆ
உங்க அக்கா ஒருத்தி இருக்கா, இவதான்
எவ அவ தட்டுவாணி அடி லம்பாடி எவ அவ அடி ஒன்ன போட்டு ஊருக்காரவங்க.
இவதான் எனக்கு மூத்த தாரம், இவதான் எனக்கு மூத்த தேவ.
ஐயா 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 ஐயோ அடுப்புல வெந்த கறிக்கட்டை மாதிரி இருக்கா இவள போய் மூத்ததாரம் மூத்தரனுக்கிட்டு போடி அந்த பக்கம். பொம்பளைய பாரு பொம்பளைய இழுத்து வச்சு அறுத்து பொம்பளைய பாரு பொம்பளைய. என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நிரூபிச்சிட்டேடா ராதாகிருஷ்ணா. போய் போய் பொம்பளை பிடிச்சிருக்க பாரு, நல்லா ஒட்டக சுவிங்க மாதிரி. பொம்பளைய பாரு பொம்பளைய, என்னையும் பாரு என் விட்டு இதையும் பாரு நிக்கிறா. நாதாரி முண்டை, தட்டுவாணி முண்டை, லம்பாடி முண்டை,
சுமிதா சுமிதா,
என்னடா என்னடா
எனக்காக நீ சண்டை போட்டுற சுமிதா.
என்ன சண்டை வேணா
போடி அந்த பக்கம். பொம்பளைய பாரு பொம்பளைய, நல்லா ஊரை கெடுத்து பொம்பளை.
என்ன சுனிதா என்ன சுனிதா சுனிதாண்டுக்கிட்டு
என்ன ஏய் உன் பேர் என்னது? உன் பேர் என்னடி?
என் பேர் சுனிதா. கருமம்
சண்டை வேணாம்,
சண்டை வேணா போடா. அவன் வந்துட்டு எவ்வளவு அலப்புறான்டா.
என்னடி போடா வாடாங்கிற, தூக்கி போட்டு அதுல மீச்சு போட நானு.
அதுல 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 ஒட்ட வந்து அறுத்து விடுவாரு.
நான் இருக்க வச்சு மீச்சு போட நான் புடிச்சு ஒட்ட.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஏய் கல்லா நாலு கணவன் புல்லா நாலு புருஷங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இருக்கையில அவளை கட்டி புடிச்சுக்கிட்டு உருண்டுகிட்டு இருப்ப. நீ எல்லாம் ஒரு ஆம்பளைய பாரு, ஆம்பளைய முகரைய பாரு.
என்ன நீ கொல்லணும்னு முடிவு எடுத்துட்டடா அவசாரி பேர. நீ என்ன வேணாம்னு சொன்னா எனக்கு திருவையை கட்டிட்டு நான் எங்க அப்பா விட்டு போயிடுறேன்.
வாடி பொம்பளைய பாரு.
நான் போயிடுறேன். நீ அப்படியே அப்படி அப்படி
என்னத்துக்கு என்கிட்ட இருக்கு நான் அமுக்கிக்கிட்டு இருப்பேன். ஏ இந்தாடி உள்ள போயிற போது என்ன இந்த அடி அடிச்சுக்கிற? பொம்பளைய மாறா எப்படி போடுற? பெண்கள்லாம் எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க.
மடுவை மூடு சுமிதா.
ஐயோ அதுக்கு பேரு மடுவா கரும பீத்துணி மாதிரி கிடக்குது.
நீ என்னை தொடாத. நீ என்னை தொடும்போது அப்படியே பச்சைமாய வலு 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 வந்து அறுத்து இதுல அப்புறம் மாதிரி
உன்னைய பார்க்க என்ன பச்சை அரைச்சு இதுல அப்புன மாதிரி இருக்கு.
ஒட்டம் அறுத்து விடுவாரு.
நான் இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன் இருக்கேன்.
அவனு நீ தானே வச்சுக்க வச்சுக்க.
பாரு என்கிட்ட அடுத்த புருஷனுக்கு அலையிற பொம்பளைய பாரு பொம்பளைய.
யாருக்கு யாரு புருஷன்?
யாரு அப்புறம் யாருக்கு யாரு புருஷ?
ஏன் நீ என் காலில் கொரியாடி காலில்
ஏய்
ஆத்தி என் மச்சான சாச்சிட்டாளுகளே
ஐயோ ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க ராதா.
மச்சான்.
கத்தரிக்காய் எங்களுக்கு அப்படி கைக்கா.
மாமா என்ன விட்டு போயிட்டீங்களே.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
ஏ இவன் யாரா லூசு முண்டை? ஏய் இவா
ஐயா ராதா மாமா,
இவன் எந்த பொண்டாட்டியாவது புருஷனுக்கு பெத்தேன் பிறந்தான் ஒப்பு.
ஐயா அடி முடி இல்லாத பொம்பளை இவ. என்னது இந்த கிழிஞ்சு தொங்குது?
என்னடா கழுத்திருப்பேன் கோழியை கருவு விட்டது மாதிரி.
ஏய் அம்மாடி,
அது என்ன அதுக்குள்ள மொட்டை எடுத்துட்டு அலறு கோயிலுக்கு.
உனக்காக என்ன வேணாலும் பண்ணு.
மச்சான் மச்சான், என் தங்கச்சி சுனிதா மாசமா இருக்கு
ஐயோ
ஓ முகரைய பாரு, முகரைய.
மச்சான்.
ஏ எவன்டா உன் குடிய கருத்த வாடியே.
ராதாகிருஷ்ணன் இப்போ மதுரையில இருந்து வந்து புதுக்கோட்டையில என்ன பண்ணான்னு கேட்டா வந்து இங்க புதுக்கோட்டை மாவட்டம் பூரா சொல்லுவாங்க.
ஆ என்ன சொல்லுவாங்க?
ராதாகிருஷ்ணன் புதுக்கோட்டையில வந்து மதுரை புடுங்கன்னு
ஆ பாடி என்கிட்ட பொம்பளையா ஆம்பளையா? என்ன ராதா உன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு.
ஐயா
மச்சான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னமோ பண்ணிட்டீங்க.
ம்
நானா
என் தங்கச்சிக்கு வளகாப்பு கோயிலில் வைப்போமா வீட்டில் வைப்போமா மச்சான்?
சுடுகாட்டில் வை. தங்கச்சி
அண்ணே
தங்கச்சி
வாடாமா.
மாமரத்து கோயிலே
ஓ மஞ்சம்
மஞ்சள் விடும் மகிழு,
மாமரத்து குயிலே மஞ்சள் விடும் பார்க்காம போகாதையா,
மஞ்சள் விடும் மகிழு, ஓ வீராப்பு ஆகாதையா,
நேத்து கொடுத்த முத்தம்
நெஞ்சில் நினைக்கும் நித்தம்
கண்ணே உன்னை கண்ணே கண்ணே உன்னை போடுமா,
மாமரத்து குயிலு
மஞ்ச விடு மயிலே,
பார்க்காம போகாதையா, ஓ வீராப்பு ஆகாதையா.
ஆஹா ஏ ஹே ஹே
மானின்னா மானில மீனின்னா மீனி நஞ்சோடு நீ அது பாடும், நானோட பூவையில நீ அங்கு நானே பூவாட நீ இங்கு ஆடும், முன்னூறு முத்தம்
நான் பாடவா நான் ஆடவா,
நெஞ்சோடு நீ இங்கு கட்டிக்கொள்ளவா மானே நீ காந்தாவா, கிள்ளிக்கொள்ள போடும் இளநீயாகவா, நீ ஆத்து நானாடு பூமாடவா,
அட மாமரத்து குயிலே மஞ்ச விடு மயிலே,
மஞ்சள் விடும்
பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா.
ஆஹா வணக்கமா.
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும்.
பொம்பளைய பாரு, பொம்பளை எங்க பஸ் ஸ்டாண்டு கிராக்கி மாதிரி வாடி என்கிட்ட.
ஐயோ தங்கச்சி சுனிதா
மாசமா இருக்கா அவன் தங்கச்சி?
அண்ணா இவங்கள தெரியும், அவங்க யாரு?
ஆமாண்ணே.
அதே நாத்துனா.
யாரடி நீ மோகினி?
நான் தான் உன் நாத்தனா.
எப்படி நாத்தனா?
ஆஹா
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
மாயோனே
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்கும், மூஞ்சில ஒரு பொலிச்சல் தெரியுது அழகா.
என்னது
அதுக்கு பிள்ளை வரந்தா நான்
பொலிவு பொலிவு முகப்பொலிவு
மாசமா இருக்கா?
நான்
இதுக்கு புள்ள பிறந்துச்சுன்னா எப்படின்னு இருக்கும்?
வெள்ளாட்டை முழுக்க ஜெயிச்சில் தான் இருக்கும். முதல் டாக்டர் செத்துருவேன்.
அது அப்படித்தான்.
பிறந்தவனே பிள்ளை இருந்தா
வேலி கரெக்டாங்கள வந்து பாம்பு வந்த மாதிரி.
என்னடா
என்னன்னு என்கிட்டயே நீ ஓயாம சுனிதா சுனிதான்ற.
இல்லம்மா, உன்னை அன்பா அண்ணன் கூப்பிடுறேன்.
ஆளோளம்.
ஆளலம் ஆளோளமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
அலோலமே.
ஆளோளம். அண்ணா இவ்வளவு நேரம் விளையாட்டான் தான்.
இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நானும் என் தங்கச்சி ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
ஏய், சம்பளத்தில் முந்நூறுரூவா பிடிச்சிருவேன்.
வணக்கத்துக்குரிய வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
ஆளுக்கு ஆ வந்தா அப்படியே ஆகட்டும்.
ஆனாலும்.
சோ.
ஏய் ஏய் வாடி, பொம்பளைய பாரு பொம்பளைய.